கண்ணீர் காயமடைந்த இதயத்தின் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் மொழி எனவும் அது இரக்கம் மற்றும் ஆறுதலின் அமைதியான அழுகை எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். புரட்டாதி மாதம் பதினைந்தாம் திகதி கடந்த திங்கட்கிழமை Vatican புனித பேதுரு பெருங்கோவிலில் நடைபெற்ற ஆறுதல் அளிப்பவர்களுக்கான ஜூபிலி பங்கேற்பாளர்களை சந்தித்து உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்ற கடவுளின் வார்த்தை இன்றும் எதிரொலிப்பதுடன் பலவீனம், சோகம், வலி போன்றவற்றை அனுபவிக்கும் சகோதர சகோதரிகளுடன் கடவுளின் ஆறுதலை பகிர்ந்து கொள்ள நம்மை அழைக்கின்றதெனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் அழுகை நம் கண்கள், உணர்வு மற்றும் எண்ணங்களை சுத்திகரிக்கின்றதென குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், நாம் அழுவதற்கு வெட்கப்படவே கூடாதெனவும் அழுகை நமது சோகத்தையும் புதிய உலகத்திற்கான நமது விருப்பத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு வழி எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வன்முறை, பசி மற்றும் போரின் துயரத்தால் நசுக்கப்பட்டு அமைதிக்காக அல்லலுறும் மக்களின் கூக்குரல் நம்மை அவர்களுக்காக செபிக்கவும் அனைத்து வன்முறைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்டும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள சவால் விடுகிறதெனவும் குறிப்பிட்டுள்ளார்.